தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக அமைச்சர் பதவி நீக்கம் செய்யப்படுகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக அமைச்சர் பதவி நீக்கம் செய்யப்படுகிறார். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக ஆட்சியை பிடித்தது. நூலிழையில் ஆட்சியை பிடித்தது. தற்பொழுது தமிழக அமைச்சரவையில் 34 பேர் அமைச்சர்களாக உள்ளனர். இவற்றில் 10க்கும் மேற்பட்டவர்கள் தெலுங்கு சமுதாயத்தை சார்ந்தவர்கள், தமிழர்கள் அல்லாதவர்கள். அந்த வரிசையில் தெலுங்கர் வரிசையில் வருபவர்தான் KN Nehru. இவர் திமுகவின் முக்கியமான பொறுப்பில் உள்ளார். திருச்சி திமுகவில் மூன்று முனை போட்டி, மூன்று கோஷ்டிகள் நிலவுகிறது. ஒன்று அமைச்சர் நேரு கோஷ்டி, திருச்சி சிவா கோஷ்டி, மற்றொன்று அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கோஷ்டி. இதில் முதன்மையாக அமைச்சர் நேரு கோஷ்டி திமுக தலைமையிடம் நெருக்கமாக இருந்தது. அமைச்சர் நேரு தன்னுடைய அமைச்சர் பதவியை பயன்படுத்தி ஏறத்தாழ 1 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு சொத்து சேர்த்துள்ளார். கருணாநிதி குடும்பத்துக்கு மிகவும் நெருக்கமானவராக இருந்தார். மு.க. ஸ்டாலின் குடும்பத்துக்கு நெருக்கமானவராக இருந்தார். தற்பொழுது துர்கா ஸ்டாலினுக்கும் நேருவுக்கும் இடையே பகை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது ஸ்டாலின் அவர்களுடைய சொத்துக்களை பராமரிப்பதில் நேரு மீது துர்கா ஸ்டாலினுக்கு சந்தேகம் வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் துர்கா ஸ்டாலினின் அதிருப்திக்கு உள்ளானார் அமைச்சர் நேரு. மேலும் நேரு பற்றி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் திருச்சி சிவா கோஷ்டி துர்கா ஸ்டாலினிடம் ஒன்றுக்கு இரண்டாக போட்டுக் கொடுத்தது. இதனால் துர்கா ஸ்டாலின் நேரு மீது கடுங்கோபம் கொண்டுள்ளார். தற்பொழுது துர்கா ஸ்டாலின் கோபத்திற்கு அமைச்சர் நேரு ஆளாகியுள்ளார். அமைச்சர் நேரு எந்த நேரத்திலும் பதவி நீக்கம் செய்யப்படலாம் என்று கூறப்படுகிறது. அறிவாலயத்துக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா கோஷ்டி நேருவை பற்றி ஒன்றுக்கு இரண்டாக போட்டுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த கோஷ்டிகளுடைய கை ஓங்குகிறது. இதனால் அமைச்சர் நேரு அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வருகிறது. வருகிற சட்டசபை தேர்தலில் கூட அவருக்கு போட்டியிட வாய்ப்பு கிடைக்காது என்று கூறப்படுகிறது. இன்னும் ஒரு சில நாட்களில் அமைச்சர் நேரு பதவி நீக்கம் செய்யப்படலாம் என திருச்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.